என் பெயர் சண்முகப்பிரியா. நான் கோயம்புத்தூரில் இருக்கிறேன். குடும்பத் தலைவியாக இருக்கிறேன். நான்கு மாதங்களுக்கு முன்பு முன்பு ஜாதகம் என்றால் கிரகங்களின் பெயர்களும் நட்சத்திரங்களின் பெயர்களும் கட்டங்களின் ராசிகளின் பெயர்களும் மட்டுமே தெரியும் என்ற அளவில் இருந்த நான் இன்று ஒரு ஜாதக ஜாதகர் ஜா ஜாதக ஜாதகத்தை கொடுத்தால் அதை அதற்கு பலன் சொல்லும் வகையிலும் அதற்கு அவர்களுக்கு இந்த இந்த நேரத்தில் இந்த விஷயத்தை செய்யலாம், இது செய்ய வேண்டாம் என்று வழிகாட்டும் ஒரு இடத்திலும் இன்று இருக்கிறேன். அதற்கு இந்த ALP குடும்பம்தான் அதற்கு காரணம். அதற்கு முதற்கண் ALP குரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ALP குடும்பம், ALP ஜாதகம் என்பது பற்றி எனது குடும்ப நண்பர் ஒருவர் திருமதி தனலட்சுமி என் அம்மா அம்மா வந்து சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு ALP ஜோதிடம் பற்றியும் ஒரு வகுப்பு நடக்குது, நீங்களும் அதில் கலந்து கற்றுக்கலாம் அப்படின்னு எனக்கு சொன்னாங்க. அது ஏற்கனவே எனக்கு அந்த ஜாதகத்தை பற்றி ஒரு ஆர்வம் இருந்ததுனால நானும் படிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வகுப்பில் ஜூலை மாதத்தில் நான் பேசிக் வகுப்பில் கலந்துக்கிட்டேன். பேசிக் வகுப்பில் கலந்து வகுப்பு வர்றதுக்கு முன்னாடியே அறுபத்தி நாலு வீடியோ கொடுத்துருந்தாங்க. அதிலேயே நம்ம அடிப்படையான விஷயங்கள் எல்லாமே அதில் கற்றுக் கொடுத்துருந்தாங்க. ரொம்ப அழகாக கற்றுக் கொடுத்துருந்தாங்க. அது கல வள வகுப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறமும் ரொம்ப அருமையாக பாடம் நடத்தி எளிமையான முறையில் எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப நல்ல வகையில் பாடங்களை நடத்தி நம்மளுக்கு பயிற்சி கொடுத்து நம்மளை அந்த வகுப்பு ஒரு நாற்பது நாளில் வகுப்பு முடியும் போது ஐந்து விதிகளை வச்சு ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை தயார்படுத்தி அனுப்பியிருந்தாங்க. அதுவே ரொம்ப அழகாக இருந்தது. நம்மளால் பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் இருந்துச்சு. இருந்தாலும் இன்னும் அதில் மேற்கொண்டு அதில் நுணுக்கங்களை கற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் அட்வான்ஸ் வகுப்புலையும் கலந்துக்கிறேன் கலந்துக்கணும்னு நினச்சேன். அதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதனால் நான் அட்வான்ஸ் வகுப்புலையும் கலந்துக்கிட்டு இப்போ படிச்சிட்ருக்கிறேன். அட்வான்ஸ் வகுப்பு ரொம்ப அழகாக இருக்குது. பேசிக்கில் ஐ அஞ்சு ரூல்ஸ் சொல்லி கொடுத்தாங்க. இதில் மூணு ரூல்ஸு மூணு ரூல்ஸு தான். ஆனால் அது வந்து அவ்வளோ துல்லியமாக நம்மளால் பலன் எடுக்க முடியுதுங்கிற மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. அதை இந்த இதை இதை பாடங்களை கற்றுக்கிறதுக்கு நம்மளுக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியர்களையும் நம்ம சொல்லணும். அவங்களும் ரொம்ப அருமையாக அழகாக நம்மளுக்கு பாடம் நடத்துனாங்க. உமா வெங்கட் மேமை பற்றி சொல்லணும். அவங்க தான் எங்களுக்கு அட்வான்ஸ் வகுப்பு நடத்துனாங்க. அவங்க பாடம் நடத்துகிறது வந்து ரொம்ப தெளிவாகவும் இனிமையாகவும் இருக்கும். ரொம்ப எல்லாருக்குமே புரிகிற மாதிரி அழகாக சொல்லுவாங்க. கேள்விகள் கேட்டாலும் அதற்கான பதில்களையும் அவங்க நல்ல முறையில் சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையும் நம்ம நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிறத கொண்டு வருவாங்க. அதுக்கு எல்லோரும் முயற்சி பண்ணுவோம். சிலரால் அது முடியும், சிலரால் முடியாது. ஆனாலும் அதை வந்து விடா விடாமல் அதற்கான பயிற்சியை ரொம்ப நல்ல முறையில் சொல்லிக் கொடுத்தாங்க. உமா வெங்கட் மேமுக்கு ரொம்ப நன்றி. திருமண பொருத்தம் வகுப்பு நடத்தின சாந்தகுமார் ஐயாவும் ரொம்ப அருமையாக நடத்தினாங்க. அந்த திருமண பொருத்தம் பற்றி சொல்லணுன்னா, நம்மளோட என்ன என்னோடதையும் என்னோடய கணவரோடதையும் போட்டு பார்த்தா பார்த்தா நம்ம எங்களோட வாழ்க்கையை அப்படியே படம் போட்டு காமிக்கிற மாதிரி இருக்குது. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த நிகழ்வு நடந்ததுங்கிறத அவ்வளோ அழகாக நம்மளால் கிரகங்களையும் கட்டங்களையும் வச்சே நம்மளால் கணிக்க முடியுது. அது ரொம்ப அழகாக இருக்குது. திருமண பொருத்தம் இதுக்கு இந்த இந்த பாடத்தை நம்மளுக்கு கண்டுபிடிச்சி நம்மளுக்கு நம்ம கையில் கொடுத்த ஐயாவுக்கு தான் ரொம்ப pothuvudaimoorrthy ஐயாவுக்கு தான் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். உண்மையிலேயே இந்த மாதிரி ஒரு பொக்கிஷத்தை நம்மளுக்கு கையில் கொடுத்துருக்காங்க. திருமண பொருத்தம்னு எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ நம்ம வந்து பழைய பழசாக நடந்ததை வச்சு நம்ம இப்போ பார்க்கலாம் பார்க்குறோம். இதுவே இனிமேல் வர்ற சந்ததிக்கு வந்து இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இதை இதை வச்சு நம்ம பொ பொருத்தம் பார்த்து அதன்படி அவங்களோட வாழ்க்கையை நம்ம அமைச்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக அமையும். ஏன்னா எது எந்த இடத்துல எந்த நேரத்தில் என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரி நம்ம கொண்டுட்டு போகணுங்கிறத நம்ம ரெண்டு பேரும் புரிஞ்சு அதை அந்த வாழ்க்கையை அது அதன்படி அவங்க கொண்டு போனாங்கன்னா கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கை ஒரு சந்தோஷமாக அமையுன்றது என்னோடய எண்ணம். ஏன்னா இப்போவுமே நம்மளுக்கு தெரியுது, இனிமேல் நம்ம எப்படி இருக்கணுன்றதை நம்மளால் இப்போ புரிஞ்சு புரிஞ்சுக்கிட முடியுது. இதுதான் இது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட எண்ணங்களையும் நம்மளை நம்மளால் மாற்றிக்க முடியுது. ஐயா முதலே சொல்லுவாங்க, நான் எந்த எல்லாத்துக்குமே நம்ம தான் காரணங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணுங்கிறத திரு ஆணித்தரமாக சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அது நிஜம். நம்ம எந்த எந்த விஷயமா இருந்தாலும் அதுக்கு நம்ம தான் காரணம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளால் அதை பொறுத்து புரிஞ்சு போக முடியும். ஐயா இந்த வகுப்பு நடக்கும்போது எல்லா நாட்களும் வந்து எங் எங்களோட கலந்து பேசுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்களோட பிஸி ஷெடியூல்லையும் அவங்க வெளிநாட்டு வெளி வெளியூரில் எல்லாம் இருந்தால் கூட அந்த நேரத்தில் வகுப்புக்கு வந்து அவங்களோட கருத்துக்களையும் பாடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் அவங்களோட வாயால் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஏஎல்பிங்கிறது எல்லாருமே கண்டிப்பாக கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை இந்த மாதிரி ஏஎல்பிங்கிறத க காதில் கேட் கேட்குறோம் பார்க்குறோம்னாலே கண்டிப்பாக நீங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. ரொம்ப எளிமையான முறையில் நம்மளோட வாழ்க்கைக்கான பாடத்தை நம்மளால் கற்றுக்க முடியுது. அதை அந்த ஆசிரியர்களும் ரொம்ப அருமையாக நம்மளுக்கு சொல்லித்தராங்க. அதனால் கண்டிப்பாக எல்லோரும் இதை கற்றுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஐயாவும் அதை தான் விரும்புகிறாங்க. குடும்பத்துக்கு ஒரு ஜோசியர் அப்படிங்கிறது அவங்களோட கான்செப்டாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் ஒரு ஜோசியர் இல்லை, எல்லாருமே கற்றுக்கலாம். அதனால் எல்லாருமே கண்டிப்பாக கற்றுக்கணுன்னு நானும் சொல்கிறேன். இது வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். குரு பொதுவுடைமூர்த்தி ஐயா வந்து ஒரு பெரிய பொக்கிஷத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பொக்கிஷம் வந்து எல்லாருமே அவங்கவுங்க தான் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. யாருமே அவங்களுக்குன்னு ஒரு பொருள் இருந்தால் அதை நம்மளாக வச்சுக்கணும், நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு தான் நம்ம எல்லாருமே பொதுவாக நினைப்போம். ஆனால் ஐயா அப்படி நினைக்காம எல்லாருக்கும் போய் சேரணும்னு அவங்க நினச்சி இதை வந்து நம்மளுக்கு இன்றைக்கி நம்ம கைக்கும் அதனால தான் இன்றைக்கி வந்து கிடச்சிருக்கு. அது அதுக்கு ஐயாவுக்கு எப்படி தான் அந்த மனசு வந்ததுன்னு தெரியல. உண்மையிலேயே அதுக்கு நன்றி சொல்கிறோம் ஐயா. நீங்கள் நினச்சதுனால தான் இன்றைக்கி எங்களுக்கு அது கிடச்சிருக்கு. நாங்களும் அதை அதனோட பலனை நாங்களும் எங்கள் கு குடும்பத்துலேயும் எங்களோட நண்பர்களும் நாங்கள் கண்டிப்பாக அதை பயன்படுத்திக்கிடுவோம். எங்கள் எல்லாத்துக்குமே அது பயன் பயன்படுற மாதிரி இருக்குது. எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறோம். சொல்ல முடியுது, நீ இந்த மாதிரி உனக்கு இருக்குது, இந்த மாதிரி நடந்துக்கோ, இது மாதிரி இது வேண்டான்றதை நம்மளால் க படம் போட்டு காட்ட முடியுது. உண்மையிலே அது அந்த கட்டங்களும் எண்களும் தான் பேசுதுன்னு சொல்கிறது உண்மை தான் ஐயா. ரொம்ப அருமையாக இருக்குது. சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணுன்னா எப்படி சொல்கிறதுனே தெரியல. அந்த அளவுக்கு ஒரு கடுகை துளைத்து ஏழ்கடலை புகுத்தி குறுகத்தரித்த குரல்னு ஔவையார் சொன்ன மாதிரி இந்த ஒரு சின்ன ஒரு ஃபோன் உள்ளேயும் அந்த கட்டத்துக்குள்ளேயும் அந்த எண்களுக்குள்ளேயும் வாழ்க்கையை பற்றியே அந்த பிரபஞ்சம் வாழ்க்கைங்கிற பெரிய கடலை கொண்டு வந்து அதுக்குள்ளே புகுத்தி வச்ச மாதிரி எனக்கு தோணுதுங்கய்யா. நான் நிஜமாக நம்ம அந்த அந்த கட்டங்களுக்குள்ளே போய் பார்த்தாலே அந்த எண்களை பார்த்தாலே புரிஞ்சிருது, எங்கே எது சரியாக இருக்குது எது சரியாக இல்லை அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளால் நம்ம வாழ்க்கையை நடத்திட்டு போக முடியுது. நிறைய மாற்றங்கள் இருக்குது. இதை பா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் பொறுமை இருக்குது, கோ கோவத்தை குறைச்சிக்கிறோம், இதுதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவு மனசுக்குள்ளே இருக்குது. அந்த தெளிவு இருக்கும்போது அந்த முகத்துலேயே அது பிரதிபலிக்குது. ஒரு அந்த முகத்தில் அந்த கோவம் எரிச்சல் எதுவுமே இல்லை. அதை என்னோடய என் கூட பழகிறவங்க எல்லாருமே கேட்டாங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்க, திடீர்னு எப்படி என்ன எப்படி மாறுனீங்க, இவ்வளோ உங்களுக்கு ம முகத்தில் நிறைய மாற்றம் தெரியுதுன்னு ஒரு என்னோடய தோழிகள்லாம் கேட்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருந்தது. நான் எதுவுமே செய்யலை, அந்த கிளா வகுப்பில் நடந்துக்கிறேன் க கலந்துக்கிறேன் அதுதான் அப்படின்றத நான் சொன்னேன். அதை மாதிரி அந்த அளவுக்கு நம்மள்ட்ட மாற்றங்கள் இருக்குது. வீட்டில் நடந்துக்கிற நம்மளோட வாழ்க்கை முறையிலையும் நிறைய மாற்றங்கள் பார்க்க முடியுது. இந்த மாதிரி வா ஜோ ஜோஸ் ஜோதிடம் ஜாதகங்கிறத மட்டும் இல்லாமல் வாழ்க்கைக்கான விஷயங்களையும் இந்த வகுப்பில் நம்ம வந்து கற்றுக்க முடியுது. அதை இதை எங்களுக்காக கண்டுபிடிச்சி இந்த இவ்வளோ இதுக்கு சாஃப்ட்வேரை கண்டுபிடிக்கிறதுக்கு ஐயா எவ்வளவோ நாட்கள் ரொம்ப நாளாக அதுக்கு பாடுபட்டு அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் அதை இன்றைக்கி நம்ம கையில் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நம்ம அதை எளிதாக ஒரு சின்ன நகர் சின்ன நகர்த்தல்லையே நம்ம வந்து அதை நம்ம கைக்குள்ளே ஈஸியாக அதோட க- பலனை எடுக்க முடியுது. ஆனால் ஐயா அதுக்காக ரொம்ப அதிகமான அளவில் உழைப்பை போட்டு பாது பா பாடுபட்டிருக்காங்க. அதுக்கு அதுக்கு நாங்கள் அவங்கள தலை வணங்க தலை வணங்குறோம் ஐயா. உங்களோட உழைப்புக்கு நாங்கள் தலை வணங்குறோம். அதை எங்களுக்காக நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் ஐயா. இந்த பா எங்களுக்கு இந்த பாடங்களையும் பயிற்சிகளையும் கொடுத்த ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வணக்கம், குருவுக்கும் வணக்கம். இதில் இன்னொரு சிறப்பு நான் நினைக்கிறேன். பா என்னோடய பாக்கியம், என்னோடய பாக்கியம் இல்லை, எல்லாருக்குமே அது இந்த இந்த வகுப்பில் கலந்துக்கிட்ட இந்த சக தோழர்கள் தோழியர்கள் எல்லாத்துக்குமே இந்த பாக்கியம் கிடச்சிருக்கு. நாங்கள் அடிப்படை வகுப்பு நடத்தும் படிக்கும்போது குரு பூர்ணிமா வந்தது. அந்த குரு பூர்ணிமா சமயத்தில் குருவோட ஆசீர்வாதமும் இதுவும் அன்னைக்கு எங்களுக்கு கிடச்சிது. அது பெரிய பாக்கியம். அதே மாதிரி நீம் கரோலி பாபா ஆசிரமத்துக்கு ஐயா போய் அந்த இடத்துல இருந்து ஒரு குரு வாரத்தில் அவங்களுக்கு அந்த குரு நம்மளோட குரு வந்து அங்கேருந்து எங்களுக்கு தரிசனம் கொடுத்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்ததுங்கய்யா. நானே அந்த இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை கொடுத்தது. குருவோட அருளால் அந்த இடத்துக்கு நான் ஒரு நாள் போகணுன்னு நான் சங்கல்பம் பண்ணிக்கிறேன். அதுக்கு உங்களோட ஆசீர்வாதம் வேணும். அதே மாதிரி விஜயதசமி வந்தது. விஜயதசமி அன்னைக்கும் எங்களுக்கு குருவோட ஆசீர்வாதமும் அனுகிரகமும் கிடச்சிது. ரொம்ப ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோங்கய்யா. இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமும் பாக்கியமும் கொடுத்த எங்களை இறைவனுக்கும் இந்த பிரபஞ்சத்துக்கும் குரு pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் எங்களுக்கு வகுப்பு நடத்திய அனைத்து ஆசிரியர்களுக்கும் உமா வெங்கட் மேமுக்கும் எங்களுக்கு கோச்சாக இருந்த அர்ச்சனா மேடம், சுப்பிரமணியம் சாருக்கும் நான் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வகுப்பில் என்னை சேர்கிறதுக்கு உந்துதலாக இருந்த என்னோடய கணவர், என்னுடைய குழந்தைகள் எனக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். எங்கள் அப்பாவுக்கு இப்போ ரொம்ப பெ ரொம்ப சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. என் பொண்ணு இன்றைக்கி ஜாதகம்லாம் பார்க்குற அளவுக்கு பெரிய பிள்ளை, பெரியவளாயிட்டா. பெரியவளாய் நம்ம எவ்வளோ பெரியவங்களானாலும் அவங்களுக்கு சின்னவங்க தான். அதை எங்கள் அப்பா பெருமையாக எனக்கு சொல்லும் போது சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்கும் எல்லோரும் இனிமேல் உனக்கு க்யூ கட்டி நிற்பாங்கம்மா அப்படின்னு எங்கள் அப்பா என்கிட்ட என்னை சொன்னாங்க, ஆசீர்வாதம் பண்ணாங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வாய்ப்பை கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றியையும் சொல்லிக்கிறேன். வணக்கம்.